ஹாய், ஹலோ, வணக்கம் திருச்சி மக்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலூர்லேருந்து தோகுமலை போகிற ரோட்டில் புதுசாக ஒரு சைட் ஒன்று ப்ரீ லான்ச் பண்ண போகிறோம். அந்த சைட்டுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சைட் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அல்லித்துறை, சுண்ணாம்புக்காரன்பட்டி, அதவத்தூர், வாழை ஆராய்ச்சி மையம், ஒத்தக்கடை தாண்டி ஆர்ச்சம்பட்டி போகிற ரோட்டில் நம்ம சைட் போட்டிருக்கோம். Fully D T C P RERA approved layout. உங்களுக்கு பஸ் போகிற ரோட்டில் ரோட்டு மேலேயே நம்ம சைட்டு போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டாக பண்ணித்தரோம். நம்மளோட சைட் நேம் பார்த்தீங்கன்னா விஷன் ஃப்ளோரான்னு சொல்லிட்டு. சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா overall compound wall, E B line, solar light, park ஃபெசிலிட்டிஸ்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணித்தரோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரீ லான்ச்சிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா சதுரடி வெறும் முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். நாளையிலேருந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகுது. இப்போ உடனே நம்ம பிளாட்டை புக் பண்ணணும்னா மறக்காமல் கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.